ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ளவுஸ் வந்து ஃபாஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் தைக்கிறதுக்கு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து பிகினர்ஸுக்கு நான் அந்த வீடியோவில் சொல்லித்தரேன். ரெகுலர் அப்படியே தொடர்ந்து வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. கண்டினியூஸாக பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரியும். இது வந்து பிட்டில் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு மீட்டர் அளவுள்ள கிளாத் பிட்டு. இது வந்து உடம்பு சுற்றளவு வந்து இந்த ப்ளவுஸ்க்கு 36 இன்ச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த அதாவது பிரிண்டட் இருக்கும். இந்த மாதிரி பிட்டில் தர ப்ளவுஸில் வந்து ஒரு சைடு வந்து இந்த மாதிரி பிரிண்ட் இருக்கும். அது வந்து லெஃப்ட் ஸ்லீவுக்கு வர மாதிரி தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து பீச்சை கை பக்கம் அந்த சாரியில் வந்து மறைஞ்சிரும். அதனால் எப்போவுமே அதை வசம் பார்த்து தைச்சிங்க. ஃப்ரண்ட்டில் ஆரம்பித்து பேக்கில் முடிச்சிருக்கோம். அடுத்த ஸ்லீவும் அதே மாதிரி பேக்கில் மடித்து ஆரம்பித்து ஃப்ரண்ட்டில் முடிக்கணும். அந்த வசம் வந்து கரெக்டாக நம்ம தைச்சிட்டு வரும்போது தான் உங்களுக்கு மிஸ்டேக் இல்லாமல் வரும். இப்போ நாலாக மடிச்சுட்டு நம்ம ப்ளவுஸ் கட் பண்ணும்போது பெல்ட்டு கிளாத் வந்து நமக்கு நல்லா ஒரே கிளாத்தாக கிடைக்கும், நல்லா அகலமாக. இது 36 இன்ச்சு தான். நான் 1 மீட்டர் கிளாத் கொடுத்ததுனால நமக்கு இந்த அளவுக்கு கிளாத் அதிகமாக இருக்குது. அது அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு கீழே வந்து எக்ஸஸாக 1 இன்ச்சு கிளாத் இருக்குது. நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து 4 இன்ச்சு உயரம் வேணும் பெல்ட்டு கிளாத்துக்கு. மீதி எக்ஸஸாக இருந்த அந்த 1 இன்ச்சு கிளாத்தை அப்படியே ஃபோல்டிங் பண்ணிவிட்டு எட்ஜில் தையல் போட்டுக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக குயிக்காக வந்து வேலை முடியும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணி தைச்சி பாருங்கள். நாலாக ஃபோல்டிங் பண்ணி கட் பண்ணுறதுனால நமக்கு தனித்தனியாக கட் பண்ணுறதுக்கும் இதுக்கும் வந்து நிறைய ஏதாவது டிஃப்ரென்ஸ் வருமானா எதுவுமே வராது. ஃபிட்டிங்கில் வந்து எந்த குறையுமே இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து இது மாதிரி பிகினர்ஸ் வந்து ஈஸியாக இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக கட் பண்ணி உங்களால் ப்ளவுஸ் தைக்க முடியும். ஃப்ரண்ட்டில் வந்து 4 இன்ச்சும் பேக்கில் 3.5 இன்ச்சும் வந்து பெல்ட்டோட அளவு வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கிறேன். எவ்வளோ சிம்பிளாக குயிக்காக முடிஞ்சிருச்சுன்னு பாருங்கள். இந்த வீடியோ ஃபாஸ்ட்டாக கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்தாலுமே நான் வந்து தைக்கும் போதே ஃபாஸ்ட்டாக தைக்க முடியும் இந்த மாதிரி. ஏன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. அதே மாதிரி இப்போ சைடு அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கிறதுக்கு பேக் தைச்சிட்டு தானே ஃப்ரண்ட் தைப்பீங்க. அதை மாதிரி தைக்காமல் ஃப்ரண்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பேக் தைக்கும்போது நமக்கு நீங்கள் சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுனே வராது. பிகினர்ஸ் வந்து கம்பல்சரி இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த ப்ளவுஸ் கிளாத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் அதை அப்படியே வீடியோவில் போட்டுட்டேன். ஏன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பிட்டில் எடுத்து கொடுத்த கிளாத் அப்படிங்கனால இடையில ஏதோ வந்து டேமேஜ் இருக்குது. அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக ஒரு கிளாத்து கூட இல்லை, அது ஒரு மாதிரி பிளாஸ்டிக் மாதிரி இருக்குது. அதை வந்து நான் இந்த கிளாத்தில் வந்து அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஸ்லீவ் பக்கம் இருந்துச்சு, அதை நான் கட் பண்ணி பார்த்தேன். அப்படியே ஹோல்ஸ் மாதிரி தெரியுது. அது கொஞ்சம் சின்னதாக இருந்தது, பரவாயில்லன்னு விட்டுட்டேன். இப்போ சென்டரில் இருக்கிற இந்த நீங்கள் டாட் பிடிக்கிற இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா தெரியும், அது வந்து அப்படியே ஷார்ப்பாக இருக்குது. நான் அதை ஒன்றுமே செய்யலை. ஏன்னா ஒரு வேளை நம்ம அதை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்குது அப்படியே நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா துணி கொடுத்தவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம், துணியை ஏதோ கட் பண்ணிட்டோம்னு சொல்லுவாங்க. ஸோ இதை மாதிரி சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துங்க. இப்போ நான் இது வரும்போது ப்ளவுஸ் கொடுக்கும்போது கிளாத்தில் இது மாதிரி டேமேஜ் இருந்துச்சுங்க, நான் அப்படியே தைச்சிட்டு நீங்கள் வேணால் அதை வந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஸ்லீவில் வந்து நான் எடுத்து பார்த்தம்போது லைட்டாக அந்த தேவை அப்படியே வந்து ரவுண்டாக ஒரு ஹோல்ஸ் வந்து அதில் தெரியுது. அப்போ கிளாத்தில் ஏதோ டேமேஜ் இருந்திருக்கு. அதாவது அந்த நூல் தறியில் வரும்போது அதாவது விட்டு விட்டு வந்திருக்கும்ல அந்த மாதிரி இருந்திருக்கு. அதில் வந்து ஏதோ ஒரு மாதிரி குச்சி மாதிரி ஏதோ சொருவி வச்சுருக்காங்க. அது வந்து ரொம்ப மெட்டீரியல் வந்து ரொம்ப ஹார்டான ஒரு மெட்டீரியலை வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கஸ்டமர்கிட்ட இதை மாதிரி கிளாத் வாங்கி தைக்கும் போது நீங்கள், ஏன்னா இப்போ 4-5 ப்ளவுஸ் பீட்டாக தான் நமக்கு கொடுப்பாங்க. அப்போ வந்து ஒன்று ஒன்றா அவங்க பிரித்து பார்த்துட்டு நம்மள்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. நம்ம கட் பண்ணி தைக்கும் போது தான் சில விஷயம் வந்து நமக்கு தெரியும். அப்போ வந்து நம்ம கேர்ஃபுல்லாக நமக்கு வந்து எந்த நம்ம மேலே எந்த மிஸ்டேக்கும் சொல்லாத அளவுக்கு ரொம்ப கவனமாக பார்த்து நடந்துக்கணும். ஸோ அதை வந்து இதை மாதிரி நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போ ஹூக் பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இதை மாதிரி நாலாக ஃபோல்டிங் பண்ணி நம்ம கட் பண்ணும்போது இந்த ஆம்ஹோல் பீஸ் வந்து நமக்கு அழகாக அப்படியே ஷேப் வந்து அப்படியே கிடைக்கும். அந்த ஆம்ஹோல் பீஸை வந்து ஹூக் பட்டி ஐப்பட்டிக்கு அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி தைக்கலாம். ஃபஸ்ட் டேவும் நான் கட் பண்ணல, தைக்கும்போது தான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்கும். ப்ளவுஸ் ஃபாஸ்ட்டாக தைக்கிறதுக்கு கண்டிப்பாக இதை மாதிரி டெக்னிக்லாம் ரொம்ப ஃபாலோ பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக தைக்க முடியும். பிகினர்ஸுக்கு இந்த 4 மடிப்பு ப்ளவுஸ் வந்து ரொம்பவே நீட்டாக ஈஸியாக வரும். கொஞ்சம் கவனமாக கட் பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கட்டிங் வேணும்னா சொல்லுங்கள். கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கோடு சேர்த்து நான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். மறுபடி வேறு அளவுகள் வந்து நான் கட் பண்ணி தைக்கும்போது உங்களுக்கு அந்த வீடியோ வந்து நான் போடுவேன். இப்போ பெல்ட்டு கிளாத்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி முன்பக்கம் வந்து பெல்ட்டு கிளாத்தை கொஞ்சம் ஒரு கிராஸாக வந்து கார்னர் முன்பக்கம் விட்டுட்டு தான் நம்ம ப்ளவுஸ் பீஸ் வந்து அட்டாச் பண்ணணும். அதே மாதிரி பெல்ட் ஜாயிண்ட் வந்து அப்படியே மேல் பக்கமாக வச்சுட்டு தையல் போடலாம். இப்போ கப் ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லும்போது அந்த டாட்டோட அந்த தையல் வந்து பட்டி கிளாத்தோட அந்த தையல் வந்து மேல் பக்கமாக வச்சுட்டு தையல் போடுங்க. நல்லா கப் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு அப்படியே அந்த பெல்ட்டு கிளாத்தை கீழ் பக்கமாக திருப்பிட்டு அந்த ஜாயிண்டில் தையல் போட்டிங்கன்னா நல்லா எடுப்பாக தெரியும். ஸோ ஒவ்வொருத்தரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஐப்பட்டியில் ஒரு 3 இன்ச்சு ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 இன்ச்சு கிளாத் விட்டுட்டு அப்படியே மடிச்சுட்டு தையல் போடுறேன். ஹூக் பட்டி ஐப்பட்டி ஸ்டிச்சிங் உங்களுக்கு பார்த்தாலே புரியும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப சிரமம் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக தைக்கிறதுக்கு இந்த மெத்தட்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ stitching மெத்தட் எந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வேலை வந்து ஈஸியாக முடியும். ஸோ நார்மல் ப்ளவுஸ் தைக்கும்போது இது மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஹூக் பட்டி ஐப்பட்டி ஸ்டிச் பண்ணிட்டோம். எந்த அளவுக்கு ஈஸியாக வேலை முடியுதுன்னு நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டு முடிச்சுட்டு தான் நான் வந்து பேக் வந்து ஃபினிஷிங் பண்ணுறேன். இது வந்து சைடு அப் அண்ட் டவுன் வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பேக் முடிச்சுட்டு ஃப்ரண்ட்டில் வந்து இந்த பெல்ட் கிளாத்தை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி தைக்கலாங்கிறது ஃபினிஷிங் எந்த அளவுக்கு நீட்டாக வரும்னு எனக்கு தெரியல. ஸோ ஃபஸ்ட்டே பெல்ட்டை வந்து ஃபினிஷிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தைக்கும் போது நமக்கு நீட்னஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 2 இன்ச்சு வந்து கிளாத் வந்து பேக் சைடு மடித்து அடிக்கிறதுக்கு நான் விட்டுருக்கேன். அது 3/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாகவே ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு ஃபோல்டிங் பண்ணி விரலால் தேய்ச்சி எடுத்துங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் 3/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் அதிகமாகவே இருக்கும். இப்போ அப்படியே மீதி இருக்கிற கிளாத்தை மறுபடியும் ஃபோல்டிங் பண்ணி எட்ஜில் தையல் போடுறோம். எப்போவுமே நான் வந்து நார்மல் ப்ளவுஸ் அப்படின்னா 2 இன்ச்சு கிளாத் வந்து குறையாம நான் வந்து விட்டு தான் மடித்து தைப்பேன். இப்போ இதை மாதிரி கொஞ்சம் ஃபேட்டாக உள்ளவங்களுக்கு நம்ம இதை மாதிரி தைச்சி கொடுத்தோம்னா கூட கீழ் பேக் சைடு வந்து சுருட்டிட்டு போகாமல் நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு கிளாத் கொடுத்து மடித்து தைச்சோம்னா ரொம்ப மெலிசாக இருக்கும், சுருட்டிட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே இந்த மாதிரி நாலாக ஃபோல்டிங் பண்ணும்போது மேலேயும் கீழேயும் ஒரே அளவு வைப்போம். பேக் சைடு வந்து ரெண்டாக மடித்து நான் இப்போ கிராஸ் கட் பண்ணி காட்டின பாருங்க, அதை மாதிரி கட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி ஆம்கோல் கிட்டேயும் நெக் சைடுக்கிட்டையும் அந்த ஷோல்டர் பாயிண்ட் வந்து சிசர் கட் கொடுத்து எடுத்து வச்சிங்க. அப்போ தான் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து எதையும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக ஷோல்டர் வந்து உங்களுக்கு நேராக கரெக்டாக வரும். ரெண்டு சைடும் வந்து சிசர் கட் கொடுத்து மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
ஸோ இப்போ வந்து நம்ம ஆம்ஹோல் வந்து சின்னதாக எதுவும் கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணிவிட்டு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ண வேண்டியதுதான். அந்த மாதிரி பெல்ட்டு கிளாத்தையும் பேக் சைடு இடுப்பு கிளாத்தையும் ரெண்டையும் கீழ்ப்பக்கம் சமமாக வச்சுட்டு ஒரு பின் போட்டுங்க. இப்போ உடம்போட சுற்றளவு வந்து நமக்கு 9 இன்ச்சு கரெக்டான அளவில் இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் உள்ள நெக்கோட ஷேப் வந்து, அதாவது இந்த ஷோல்டர் அகலம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் நம்ம கொஞ்சமாக கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நம்ம கரெக்டாக இருக்குது. லைட்டாக ஒரு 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 நூல் அளவுக்கு லைட்டாக அந்த பிசுறு இருக்கு பாருங்க, அதை மட்டும் நான் வந்து இந்த மாதிரி கரெக்ட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ரெண்டு சைடும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணிக்கிட்டு ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் சைடு தான் அந்த டிஃப்ரென்ஸ் வரும். சில பேர் முன் வளைவு வந்து குடஞ்சி கட் பண்ணலான்னு கேட்குறீங்க. ஸ்லீவ் கிட்ட அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரியாது. நம்ம நெக்ஸ்ட் சைடு வந்து ஃப்ரண்ட் நெக் இதை மாதிரி வச்சுட்டு ஆம்ஹோல் கிட்டே இதை மாதிரி சேமாக வச்சு கட் பண்ணி தைச்சு பாருங்கள். ஸ்லீவ்லலாம் எந்த மிஸ்டேக்கும் வராது. ரெண்டு சைடும் நம்ம அதே மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் உள்ள ஷோல்டர் ஜாயிண்ட்டும் நம்ம ஸ்லீவில் கட் பண்ணியிருக்கிற சென்டரும் மேட்ச் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கிட்டே வரணும். ஸ்லீவில் லைட்டாக இழுத்தாலும் இருக்கலாம். நீங்கள் ப்ளவுஸில் உள்ள அந்த ஆம்ஹோல் ரவுண்டை வந்து இழுக்கவே கூடாது. ஸ்லீவ் ரவுண்டு கூட ஒரு கொஞ்சமாக லைட்டாக நீங்கள் இழுத்து தைக்கலாம், அதனால் ஒரு பிரச்சனையும் வராது. சில நேரங்களில் ஸ்லீவ் குறைஞ்சிச்சின்னா லைட்டாக இழுத்துங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஆம்ஹோல் வளைவு வந்து, அதாவது ப்ளவுஸ்லேயே கட் பண்ணியிருக்கோம்ல ஆம்ஹோல் வளைவு, அது வந்து இழுத்து தைக்கவே கூடாது. ஸோ அப்படியே திருப்பி திருப்பி ரெண்டு தையல் போட்டுட்டு வந்துடலாம் நம்ம. நீங்கள் வந்து ஷோல்டர்லேருந்து ஜாயின் பண்ணி காட்டுறது பிகினர்ஸுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்கனால இப்போ நான் இப்போ மோஸ்ட்லி வந்து தைக்கிறது எல்லாமே ஷோல்டர் கிட்டேருந்து தான் ஜாயின் பண்ணி உங்களுக்கு வந்து தைச்சி காமிச்சிட்ருக்கேன். நீங்கள் கரெக்டான ஸ்லீவ் ரவுண்ட் எடுத்து ஆம்ஹோல் ரவுண்டும் கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஆம்ஹோல் கிட்டேருந்தே ஜாயின் பண்ணிட்டு வந்துடலாம், எந்த மிஸ்டேக்கும் வராது. ஸோ நம்ம வந்து ஸ்லீவ் ரவுண்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். சைடு ஜாயிண்ட் இப்போ பாருங்கள், நமக்கு எந்த அப் அண்ட் டவுனுமே வராது, சேமாக இருக்கும். இது கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் நம்ம ஜாயிண்ட் பண்ணும்போது நமக்கு எந்த மிஸ்டேக்கும் வராது. ரெண்டு ஸ்லீவுமே நான் அந்த மாதிரி ஃபினிஷிங் பண்ணிட்டேன். இப்போ வந்து சைடு ஜாயிண்ட் பண்ணிப்போம். இந்த ப்ளவுஸ்க்கு வந்து இடுப்போட சுற்றளவு வந்து 32.5 இன்ச்சு இருக்குது. அதில் வந்து ஹூப்பட்டியோட சேர்த்து ஒரு பக்கத்துக்கு 7.25. ஐப்பட்டியில் மார்க் பண்ணும்போது ஐப்பட்டியை விட்டுட்டு 7.25ன்னு மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு இடுப்புக்கிட்ட தையல் போட்டு நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்லீவ் கொண்டு வந்து 5.75ன்னு மார்க் பண்ணிக்கிறேன். ஸ்லீவோட ரவுண்ட் வந்து 5.75, 5.75 ஒரு பாயிண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ஒரே ஈவனாக வச்சுட்டு கிளாத்தெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ வந்து உடம்போட சுற்றளவு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த தையல் நம்ம போடணும். ஸோ கரெக்டாக இருக்குது. ஸ்லீவ் ரவுண்டு எல்லாமே நம்ம ஒரு டைம் வந்து டேப்பால் அளந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையல் போடலாம். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணோம். நெக்ஸ்ட் இன்னொரு பக்கம், அதாவது ஐப்பட்டி பக்கம் வந்து ஸ்லீவ் பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணுறோம். அதாவது ப்ளவுஸோட முன் பக்கம் வந்து நமக்கு மேலே தெரிகிற மாதிரி வச்சுட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணுங்கள்.
எந்த கிளாத்தையும் இழுக்காமல் லைட்டாக ஏதாவது ஒரு நூல் அளவுக்கு உங்களுக்கு முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அந்த கிளாத்தை வந்து கையால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே தைச்சிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து மிஸ்டேக் வராது. ஸோ சைடும் நமக்கு எந்த அப் அண்ட் டவுனும் இல்லாமல் தைச்சிட்டோம். இப்போ டாட் வந்து பிடிக்கிறதுக்கு இடுப்போட சுற்றளவு அளந்துட்டு எக்ஸ்ட்ரா எவ்வளோ கிளாத் இருக்குன்னு பார்த்தோம். அதில் வந்து ஒரு 2.5 இன்ச்சு கிளாத் இருக்குது. அதை வந்து நம்ம டாட் வந்து பிடிச்சிக்கிறோம். இடுப்பு ஜாயிண்ட்லேருந்து ரெண்டு பக்கமும் சென்டர் பண்ணிக்கிட்டு, அதாவது 9 இன்ச்சு இருந்துச்சா அதில் வந்து பாதி சென்டர் மார்க் பண்ணிக்கிட்டு இது மாதிரி அரை இன்ச்சு ஒரு நூல் வந்து அதிகமாக வந்து நம்ம டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். அப்போ வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். டாட் பிடிச்சிட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா தையல் எத்தனை தையல் போடணுமோ போட்டுக்கிறேன். நான் 3 தையல் போடுறேன். உங்களுக்கு எத்தனை தையல் தேவையோ அதை மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி தையல் போட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ஃபைனலாக வந்து நம்ம நெக் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் சேமாக இருக்கான்னு பார்த்துங்க. இல்லை ஏதாச்சும் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா லைட்டாக நீங்கள் நெக் சைடு வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா டாட்டுக்கிட்ட தான் நீங்கள் பிடிச்சிக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் பெல்ட்டு, அதாவது ஹூக் பட்டி ஐ பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிக்கிட்டு அதை மாதிரி கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நெக் கிராஸ் பீஸ் வந்து அப்படியே நம்ம நெக் கட் பண்ணோம்ல அந்த பீஸில் தான் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணுறோம். 1 இன்ச்சு 1 இன்ச்சு அகலத்தில் ஒரு 6 பீஸ் வந்து நான் கட் பண்ணுறேன். கிராஸ் வந்து இந்த அளவுக்கு எடுத்திங்கன்னா உங்களுக்கு நெக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக வரும். 6 பீஸ் வந்து நமக்கு கரெக்டாக வரும் இந்த நெக் ஷேப்பில். மேக்ஸிமம் 1 இன்ச்சுக்கு கிராஸ் பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கிளாத் வந்து அதிகமாக ஒதுங்காது, கரெக்டாக வரும். எப்போவும் தெரிஞ்சது அந்த மாதிரி கிராஸில் இந்த கரெக்டாக வந்து இந்த 2 பீஸையும் கிராஸ் கிராஸாக வச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து தையல் போடணும். எல்லா பீஸுமே அதை மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸ் கரெக்டாக கட் பண்ணிட்டிங்கன்னா தைக்கும் போது நமக்கு எந்த கிளாத்துமே நீண்டுலாம் வராது. கிராஸ் பீஸை மட்டும் லைட்டாக இழுத்துட்டு ப்ளவுஸ் கிளாத்தை இழுக்காமல் நம்ம தையல் போடணும். இப்போ வந்து தைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ ப்ளவுஸ் பீஸ் ஒரு சிலர் வந்து ப்ளவுஸ் பீஸுக்கு மேலே கிராஸ் பீஸ் வந்து வச்சு தைப்பாங்க. எனக்கு வந்து இதுதான் இந்த ஷேப் தான் எனக்கு ஈஸியாக இருக்குது. உங்களுக்கு வாட்டம் எந்த மாதிரி இருக்கோ அதை மாதிரி தைக்கலாம். என்ன பிரச்சனை அப்படின்னா ப்ளவுஸ் கிளாத்தை நீங்கள் இழுக்கக்கூடாது. எனக்கு வந்து லெஃப்ட்டு தான் வாட்டம் வரும். ப்ளவுஸ் வந்து எனக்கு கிளாத் வந்து நான் இழுக்கலாம் மாட்டேன், பார்த்தீங்கனாலே தெரியும். கிராஸ் பீஸ் மட்டும் லைட்டாக வந்து நம்ம இழுத்து கொடுக்கலாம். அந்த ப்ளவுஸில் உள்ள நெக்கு பீஸை வந்து நம்ம இழுக்காமல் தைக்கணும். அது ஒன்று தான் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் மேலே வச்சு தைக்கிறீங்க கீழே வச்சு தைக்கிறீங்க அப்படிங்கிறது அது நம்மளோட கை வாட்டத்தை பொறுத்தது. அதனால எந்த மிஸ்டேக்கும் வர மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து இப்படி தான் தைச்சிட்டு இருக்கேன். எனக்கு ப்ளவுஸில் எந்த மிஸ்டேக்கும் இது வரைக்கும் கஸ்டமர் எதுவும் சொன்னதில்லை. இப்போ வந்து நம்ம கழுத்தோட அகலம், அதாவது அந்த கிராஸ் பீஸ் அகலம் வந்து எந்த அளவுக்கு ஹெம்மிங் பண்ணணுமோ அந்த அளவுக்கு மடித்து நெக் பீஸ் மேலே தையல் போடணும். அதாவது கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணியிருக்கோம்னா அந்த பீஸ் மேலே நம்ம அந்த எட்ஜில் தையல் வரணும். ப்ளவுஸில் வந்து தையல் படாமல் போட்டுட்டு வரணும். இதுவே பைப்பிங்னா நம்ம ப்ளவுஸில் போடுவோம். இதை மாதிரி நெக் பீஸ் கொடுத்து தைக்கிற ப்ளவுஸ்க்கு வந்து அந்த கிராஸ் பீஸ் மேலே தான் தையல் வரணும். இது வந்து கொஞ்சம் கவனமாக நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிக்கங்க. இதை மாதிரி தைச்சிட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணுறதும் தையல் போடுறதும் கஸ்டமர் விருப்பம். அவங்கள்ட்ட கேட்டுங்க. அவங்க வந்து இதை மாதிரி தையல் தான் நிறைய பேர் இப்போ மேக்ஸிமம் விரும்புகிறாங்க. ஏன்னா ஹெம்மிங் வந்து பிரிஞ்சிருச்சுன்னா அவங்க தச்சுக்கிறது கஷ்டம். இது வந்து ப்ளவுஸ் கிளியர் வரைக்குமே இந்த தையல் வந்து ஃபினிஷிங் அப்படியே என்ன மாதிரி இருக்கோ அப்படியே இருக்கும். ஒரு தையல் போட்டோம்னா நல்லா இருக்காது. ரெண்டு தையல், அதாவது எட்ஜில் தையல் அது மாதிரி ஒரு தையல் போட்டுட்டோம்னா ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். டபுள் தையல் போட்டு நெக்கு ஃபினிஷிங் பண்ணும்போது நிறைய நல்லாயிருக்கும். நிறைய பேர் மோஸ்ட்லி இப்போ வந்து இதை தான் விரும்புகிறாங்க. லைனிங் ப்ளவுஸ்க்குமே நிறைய பேர் இதை மாதிரி தான் கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு இதை மாதிரி தச்சுக்கிட்டு, அதாவது ஒரு ஃபுட் அளவுலேயே அந்த தையல் போட்டுட்டு வாங்க. தையல் போட்டுட்டு இப்போ ப்ளவுஸோட வெளிப்பக்கம் திருப்பி இந்த ஓர தையல் போட்டுங்க. இப்போ போடும்போது நம்ம நல்லா எட்ஜில் வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வெளிப்பக்கம் தெரியறதுனால எட்ஜில் தையல் போடுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் பண்ணிட்டோம். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் தைச்சிடலாம். அதிகமாக 20 நிமிஷத்தில் பிகினர்ஸ் கூட தைக்கலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் இது. கண்டிப்பாக இதை மாதிரி கட் பண்ணி தைச்சி பாருங்கள். நான் வந்து தேவைப்பட்டால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்கோட சேர்த்து வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இதே மாதிரி ஹூக் வந்து மார்க் பண்ணும்போது மேலேருந்து ஒரு 1.5 இன்ச் மட்டும் கிளாத் விட்டு அடுத்த ஹூக் மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வரதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கேப் அதிகமாக வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு ரவுண்ட் ஷேப் பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும் நமக்கு. ஸ்டிப்பாக இதை மாதிரி இழுத்து பார்க்கும்போது தான் நார்மல் ப்ளவுஸுக்கு அதோட ஷேப் வந்து நமக்கு தெரியும். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் பண்ணிட்டோம். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.